ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து சந்திப்பதற்காக அவருடைய செயலாளர் மூலமாக புலம்பெயர் மக்களுடைய ஆதரவு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு எவ்வளவு தூரம் இருக்கு, அப்படியாக நான் செல்வதாக இருந்தால் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் பாதுகாப்பு இருந்தால் மட்டுமே நாம் எமது தேசிய தலைவரை இழந்த போது எமது இனத்தை இதுவரை பாதுகாத்த கடமை நன்றிக்கடன். இரண்டு மூன்று விடயங்கள் வந்து பார்க்க போறோம், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமான விடயங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றொரு காணொளி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளிலையும் முக்கியமான ஒரு சில தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த காணொளி வாயிலாக இணைஞ்சிருக்கிறேன். இந்த காணொளியில ஒரு இரண்டு மூன்று விடயங்கள் வந்து பார்க்க போறோம், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமான விடயங்கள். அதுவும் குறிப்பாக வைத்தியர் நேற்றைய நாளில் இந்த பதிவுகள் வந்து பதிவிட்டிருந்தாரு. இன்றைய நாளில் ஒரு சில பதிவுகள் வந்து முக்கியமான பதிவுகள் பதிவிட்டிருக்காரு. அவர் லைவ் வீடியோ வந்து வாரதை குறைச்சிட்டு இப்போ இந்த பதிவுகள் மூலமாக வந்து மக்களுக்கு கருத்துக்கள் சொல்லுகின்ற நிகழ்வு வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல குறிப்பாக நேற்றைய நாளில் முதலாவது விடயம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து சந்திப்பதற்காக அவருடைய செயலாளர் மூலமாக வந்து ஒரு அழைப்பு ஒன்று விடுத்திருக்காரு. அதுல என்னென்ன விடயங்கள் வந்து வைத்தியர் சொல்லிக்கிறார், அதுதான் முதலாவது விடயமாக பார்க்க போறோம். இரண்டாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, புலம்பெயர் மக்களுடைய ஆதரவு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு எவ்வளவு தூரம் இருக்கு என்ற ஒரு கருத்து கணிப்பு இடம்பெற்றிருக்கிறது. அந்த பதிவையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய பேஸ்புக் தளத்துல வந்து போட்டிருக்காரு. அதை பற்றியும் பார்க்க போறோம். மூன்றாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையில பணியில் இருக்கின்ற போது 18 மில்லியன் பெறுமதியிலான உபகரணங்கள், வைத்திய உபகரணங்களுக்கு வந்து என்ன நடந்தது, அதை வந்து வெளியில கொண்டு வந்தபடியாத்தான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து வேலையிலிருந்து தூக்குகின்ற நிகழ்ச்சி வந்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த மூன்று விடயங்களை பற்றி இன்றைய நாளில் வந்து விரிவாக பார்க்க போறோம். யாராவது எங்கட சேனலுக்கு வந்து புதுசா பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை வந்து அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நாங்கள் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளும் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன்ல வரும், நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம் என்றதை வந்து தெரிவித்துக் கொள்றேன். இதுல முதலாவது விடயத்தை நாங்கள் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து சந்திப்பதற்காக அவருடைய செயலாளருடைய மூலமாக வந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக வைத்தியர் என்ன பதிவு வந்து போட்டிருக்கார் என்றதை வந்து இதை உங்களுக்கு நான் வாசிச்சு காட்டுறேன்னு பாருங்க. ஒரு கொஞ்சம் நீண்டதாக இருக்கும், இதை நான் ஷோர்ட்டா வாசிக்கிறேன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவருடைய செயலாளர் மூலம் என்னை வந்து சந்திக்க சொல்லி இன்றுடன் 2 நாட்கள் ஆகின்றது, 2 நாட்களாக ஆகிவிட்டேன்னு சொல்லி இது இந்த பதிவு நேற்றைய நாளில் வந்து போட்டிருந்தாரு. தன்னை சந்திக்க சொல்லி 2 நாட்கள் ஆகிட்டு என்று சொல்லி போட்டிருக்காரு. நான் செல்லவில்லை. அப்படியாக நான் செல்வதாக இருந்தால் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் பாதுகாப்பு இருந்தால் மட்டுமே நான் அங்கு செல்வேன். அபிமன்யு போன்று போகும் பாதை தெரியுமே ஒழிய மீண்டும் வரும் பாதை எனக்கு தெரியாது. போகும் பாதையிலும் மீண்டும் வரும் பாதையிலும் என்னை பாதுகாக்கக்கூடிய தற்போதைய நிலைமையில் ஒரே ஒரு அரசியல் தலைவர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மட்டுமே என்று வந்து குறிப்பிட்டிருக்கார். 100க்கு 110 விகிதம், 100க்கு 110 விகிதம் நான் போக போவது இல்லை. அப்படி போவதாக இருந்தால் அது அமைச்சரின் பாதுகாப்பில் மட்டுமே போவன் அப்படின்னு சொல்லிக்கார். எதுக்காக அப்படி சொல்லிக்கார் என்றது வந்து தெரியவில்லை. இன்றும் கவலைதான், அமைச்சர் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றவில்லை. அதற்காக அவர் செய்த உதவியை மறக்கும் துரோகி அல்ல நான். பொதுமக்கள் இதை சரியாக விளங்கிக் கொள்வார்கள் என நினைக்கின்றேன். வேறெந்த தலைமையிலும் என் உயிருக்கு பாதுகாப்பு இதுவரை அளிக்கப்படவில்லை. நாம் எமது தேசிய தலைவரை இழந்தபோது எமது இனத்தை இதுவரை பாதுகாத்த கடமை நன்றிக்கடன் நாம் செலுத்தியாக உள்ளது. இதற்காக கடந்த காலங்களில் அவர் செய்த எல்லாவற்றையும் நாம் தியாகத்தில் கொள்ள முடியாது. சில தவறுகள் மன்னிக்கப்படக்கூடியவை, பல தவறுகள் மறக்கப்படக்கூடியவை. உண்மையை உண்மையாக சொல்பவன் நான். இதை அவர் சாராதவர்கள் யாருக்காவது பிழையாக தெரிந்தால் மன்னிக்கவும். தெளிவாக சொல்லி இருக்கின்றேன், நான் தற்போதைய ஜனாதிபதியை சந்திக்க போகவே மாட்டேன். மீண்டும் வாசிக்கிறேன், போகவே மாட்டேன் என்று சொல்லி இந்த பதிவை வந்து நேற்றைய நாளில் வந்து போட்டிருக்காரு. அவருக்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவரை வந்து சந்திக்குமாறு செயலாளர் மூலமாக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. நான் போகவே மாட்டேன். ஆனால் அப்படி போவதாக இருந்தால் நான் போறதுக்கான பாதுகாப்பு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மட்டுமே வந்து என்னால் அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்றதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஆனாலும் தொடர்ச்சியாக விமர்சனங்கள் வந்து வைத்திருந்தாலும் அவரை பற்றி கதைப்பதும் வந்து சரியாகாதா என்று தெரியவில்லை. ஆனால் அவருடைய பாதுகாப்பு அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்றதை வந்து டாக்டர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதுல வந்து அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவருக்கு வந்து ஒரு ஓட் கணிப்பு எடுக்கப்பட்டிருக்குது. புலம்பெயர் மக்களுடைய ஆதரவு வைத்தியருக்கு வந்து எந்த அளவு தூரம் இருக்குன்னு சொல்லி ஒரு கணிப்பு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து 90 வீதமான புலம்பெயர் உறவுகள் வந்து அதுல ஓட் பண்ணிக்காங்க. 90 வீதமாக, 100க்கு 90 வீதம் வந்து புலம்பெயர் உறவுகள் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லி அதுல சொல்லிக்காங்க. உண்மையிலேயே வந்து எங்களுக்கு வந்து நிறைய பேர் லண்டன், கனடா, ஜெர்மன்ல இருந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணி கதைக்கிறதை வந்து நான் என்னுடைய நிறைய பேர் வந்து கதைச்சிருக்காங்க. இதன் மூலமாகவும் வந்து பார்க்கின்ற போது அவருக்கு உண்மையிலே வந்து அவங்களுக்கு பண உதவியோ வேற எந்த உதவியோ அவருக்கு வந்து அவ்வளவு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. உண்மையிலே வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. இதுல மூன்றாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சாவகச்சேரி வைத்தியசாலை சம்பந்தமானது. இது இந்த பிரச்சனையை வந்து வெளியில கொண்டு வந்தபடியாக தான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து அவங்களை வந்து வேலையை விட்டு தூக்குகின்ற ஒரு நிலைமை கூட ஏற்பட்டது. இதுதான் வந்து உண்மையான ஒரு விடயம். இதுல வந்து என்ன பதிவு இன்றைய நாளில் பதிவிட்டிருக்கான்னு பாத்தீங்கன்னு சொன்னா, சாவகச்சேரி வைத்தியசாலையில் நான் வேலை செய்த காலங்களில 18 மில்லியன் பெறுமதியான உபகரணங்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையின் பாவனைக்கு கொடுக்கப்படும் அவை காணாமல் போயுள்ளது, கொடுக்கப்பட்டும் காணாமல் போயுள்ளது என தெரிவித்த போது திட்டமிட்ட ரீதியில் என்னை அங்கிருந்து அகற்ற GMOA மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பகிரத பிரயத்தனம் தினம் தினம் செய்தன. அது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய அந்த அங்க நடந்த ஊழல்கள் என்னென்ன நடக்குது என்று சொல்லி எல்லாவற்றையுமே தெரிவித்த போது தன்னை வந்து அவர் வந்து வெளியில எடுக்கணும், அதாவது அவர் வந்து இடம் மாற்றம் செய்யணும், அவருடைய பணியிட நீக்கம் செய்யணும்னு சொல்லி பல்வேறுபட்ட போராட்டங்கள் இடம்பெற்றதான் இல்லை சாவகச்சேரி நடந்த பிரச்சனை. அது ஆரம்பம் மக்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து காணொலிகள் வந்து போட்டிருக்கிறோம். இப்போது எல்லாவற்றையும் கொண்டு வந்து வைத்திருப்பார்கள். அந்த பிரச்சனைக்கு பிறகு ஜெனரேட்டரை கொண்டு வந்தாங்க. அது பிறகு சத்திர சிகிச்சை பிரிவுகள் வந்து ஆரம்பிக்கப்பட சொல்லி இருந்தாங்க. அப்படி போது இப்போது எல்லாவற்றையும் கொண்டு வந்து வைத்திருப்பார்கள். அனஸ்தீசியா மிஷின் மேல் பகுதியை காணவில்லை என நான் அப்போது சொன்னபோது ஏற்றுக்கொள்ளாத சமூகம் இன்று கடிதத்துடன் என் பதில் சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். அதாவது அந்த மிஷினுடைய மேல் பகுதியை காணவில்லை என்று வைத்தியர் சொன்னபோது அவரை வந்து வேலையை விட்டு துரத்துவதற்கான முயற்சிகள் வந்து எடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைய நாளில் அதுக்கான ஒரு பதிவு ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த சாவகச்சேரி வைத்தியசாலையின் கடவுள் வந்து காப்பன்றதான் உண்டு. வைத்தியர் வந்து அந்த தவறுகளை வந்து தட்டி கேட்ட போது அவரை வந்து உண்மைகளை ஊழல்களை வெளியில உணர்ந்த போது வெளியில துரத்தணும்னு நினைச்சவங்க இப்ப அந்த பகுதியினுடைய அந்த மிஷின் அனஸ்தீசியாவுடைய அந்த மிஷினுடைய மேற்பகுதியை காணவில்லை என்று சொல்லி இப்போ ஒரு புகார் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அதனுடைய அந்த லெட்டர் கொப்பியை வந்து வைத்தியர் இணைச்சிருக்காரு. அந்த கொப்பியை வந்து இதுல இணைக்கிறேன்னு பாருங்க. அதுல என்ன விடயம் வந்து சொல்லிக்காங்கன்னு சொல்லி பாருங்க. அப்ப இந்த விஷயத்தை வந்து முதலே வந்து ஏன்னு சொல்லி சொன்னா ஊழல்களை வெளியில தெரிஞ்சிடும், தாங்கள் செய்த தவறுகள் வந்து வெளியே தெரிஞ்சிடும் என்று சொல்லி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து வெளியில துரத்த நினைச்சாங்க. இப்ப என்ன நடக்குது? அதே பிரச்சனை தான் வந்து நடக்குது. அதனாலதான் டாக்டர் வைத்தியர் சொல்றாரு, இனி வந்து சாவகச்சேரி மக்களை வந்து கடவுள்லான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இன்றைய நாள்ல அந்த அப்படி சில சில பதிவுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லியிருந்தேன். புலம்பெயர் மக்களுடைய ஆதரவு அந்த ஒரு டேட்டா வச்சுக்கொண்டு வைத்தியர் என்ன சொல்லிக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அன்புள்ள புலம்பெயர் தமிழ் உறவுகளே, உங்கள் அன்பும் ஆதரவும் என்பது இழந்து போன எனது தந்தை தாயரின் ஆதரவுக்கு சமனானது. தந்தை தாயருடைய தாய் தந்தையருடைய ஆதரவுக்கு சமனானது அப்படின்னு சொல்றாரு. முடிந்த வரையில் நீங்கள் அழைக்கும் ஒவ்வொரு அழைப்புகளுக்கும் மறு அழைப்பு செய்து கொண்டு இருக்கின்றேன். வாட்ஸ்அப் மூலமாக நான் திருப்பி அழைப்பது உங்களுக்கு மற்றும் எனக்கு இலகுவாக இருக்கும் என நம்புகின்றேன். வாட்ஸ்அப் மூலமாக நீங்க அழைக்கிறதும் நான் அழைக்கிறதும் வந்து உங்களுக்கு இலகுவானதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். உங்கள் அழைப்பை நான் ஏற்றுக்கொள்ள முடியாத தருணங்கள் தயவு செய்து என்னை கோபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்காரு. குரல் கட்டியதும் இருமல் இருந்தும் கூட ஒவ்வொருவருக்கும் நான் கதைத்து கொண்டிருக்கின்றேன். நான் அழைப்பை ஏற்படுத்த தவறினால் மன்னிக்கவும் அப்படின்னு சொல்லிக்காரு. அதாவது உங்களுடைய அன்பு அவருக்கு எப்பவுமே வந்து இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அவருக்கு நேற்றைய நாள்ல அந்த ஒரு லைவ் வீடியோ வந்து இரவுல வந்து போடும் போதும் அடிக்கடி வந்து இருமிக் கொண்டு இருக்கின்றதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதன் மூலமாகத்தான் சொல்றாரு, ஏழுமான அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து அழைப்புகளை வந்து எடுத்துக்கொண்டு தான் இருக்கின்றேன், எடுக்காத விடத்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இன்றைய நாளில் ஒரு இரண்டு மூன்று பதிவுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த காணொளி உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆதரவு, புலம்பெயர் மக்களுடைய ஆதரவு, நீங்கள் வந்து எங்கெங்கே இருந்து வைத்தியருக்கு வந்து சப்போர்ட் பண்றீங்க அப்படின்றத இந்த கொமெண்ட்ல வந்து நீங்க சொல்லலாம். நான் வந்து கனடால இருந்து வைத்தியருக்கு சப்போர்ட் பண்றேன், நான் ஜெர்மனில இருந்து சப்போர்ட் பண்றேன், நான் வந்து சுவிஸ்ல இருந்து சப்போர்ட் பண்றேன். அப்படியான நீங்கள் அங்கேருந்து பார்க்குறீங்களோ இந்த வீடியோ, புலம்பெயர் மக்கள், நீங்கள் வந்து எங்கிருந்து உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறீங்க என்றதை வந்து இதுல வந்து கொமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காணொளி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம சொல்லுங்க. இன்னொரு அழகான காணொளியில சந்திப்போம். பாய்.